அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இந்த சிவசூத்ரால வந்து நாம் சித்தர்கள் முறையில் யோக பயிற்சி, தியான பயிற்சியும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நாம் இங்கே சித்தர்கள் வழியில் இருந்து இந்த உபதேசங்களை பரம்பரை பரம்பரையாக கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அடுத்தது, இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இல்லை வெளிநாடுகளில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வர முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஆன்லைன் கிளாஸஸும் நாம் இங்கே எடுத்துட்ருக்கோம். இப்போ வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பாலமுருகன் சாமி வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு கமெண்ட் செக்ஷனில். திருமுல்லை வாயில் கோயிலில் வந்து நந்தி நந்தி வந்து எல்லா கோயில்லையுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிவபெருமானை பார்த்த மாதிரி தான் நந்தி தேவர் இருப்பாங்க. ஆனால் அந்த திருமுல்லைவாயில் கோயிலில் மட்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நந்தி வந்து கோபுர வாசலை பார்த்த மாதிரி இருக்காங்க. இப்போ இதே மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்தலங்கள் வந்து இருக்கு. முதல்ல நாம் இந்த ஸ்தல வரலாறை பற்றி பார்த்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி உருவான கோயில் தான் இந்த மாசிலாமணீஸ்வரர் கோயில் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது தொண்டைமான் அரசன் அப்படின்ற ஒரு அரசரால் வந்து இது கட்டப்பட்டது. இப்போ இதில் இருக்கிற வந்து ஒரு ஸ்தல வரலாறு என்னன்னா, முல்லைவனம் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து ஒரு மூன்று அரக்கர்கள் இருந்தாங்க. வாணன், மோனன், காந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த மக்களை வந்து எல்லா விதத்துலேயும் வந்து அவங்க ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. இது கேள்விப்பட்டு காஞ்சிபுரத்தில் இருந்த தொண்டைமான் என்ற அரசர் வந்து என்ன பண்றாரு, அவங்க மேல போர் தொடுக்கிறதுக்காக தன்னுடைய படையோட போறார். அப்படி அவர் அங்க போகும்போது அங்க இருக்கிற அந்த படைகள்னால இவர் வந்து வீழ்த்தப்படுறாரு. வீழ்த்தப்பட்டு தோல்வி அடைஞ்சு திரும்பி வரும்போது வர வழியில அந்த முல்லைவனம், அந்த முல்லைவனத்துல வந்து வந்துட்டு இருக்கும்போது அவருடைய அந்த பட்டத்து யானை, அவர் அமர்ந்திருந்த அந்த பட்டத்து யானையோட காலில் அந்த முல்லை கொடிகள்லாம் வந்து மாட்டிடுச்சு. அதை வந்து அவர் வந்து அந்த யானை மீது இருந்தே வந்து என்ன பண்றாரு, அந்த கொடிகள்லாம் வந்து அறக்கிறார். அப்படி அறக்கும் போது என்ன ஆகுது, அந்த கொடிகள்ல வந்து பட்டு ரத்தம் வருது. ரத்தம் வந்தவொடனே அவர் வந்து உடனே பயந்துட்டு என்னது இது ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி பார்க்கறாரு. என்ன இருக்குன்னு அப்படின்னு விளக்கி பார்க்கும்போது அப்போ வந்து அந்த சுயம்பு லிங்கமா அங்க வந்து இறைவன் வந்து காட்சி தராரு. அப்போ அவருக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி வந்து, ஐயோ இந்த மாதிரி இறைவனை நம்ம வந்து இப்படி வந்து பண்ணிட்டோமே. ஏன்னா அவர் மேலே வந்து யானை மேலே இருந்தே வந்து அந்த முல்லை கொடிகளை வந்து அவர் அறுத்ததுனால அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா வந்து தன்னுடைய ஆணவத்தினால தான் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து அவர் வந்து மாய்ச்சிக்கிறதுக்காக அவருடைய தான் தன் வாள் எடுத்து கழுத்து பகுதியில் வைக்கும்போது அப்போ சிவபெருமான் வந்து நேர்லயே வந்து தரிசனம் கொடுக்குறாரு. நீ பண்ணதுல எந்த தப்பும் கிடையாது, நான் வந்து உனக்கு வந்து நந்தி தேவரை உனக்கு கூட அனுப்புறேன், நீ போயிட்டு இந்த போர்ல வந்து ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த நந்தி தேவரை அவர் கூட அனுப்பி வைக்கிறார். இப்போ இதை சொல்லும் விதமாக தான் வந்து அந்த கோயில்ல வந்து அமைஞ்சிருக்கு. அந்த நந்தி தேவரோட சிலை வந்து சிவபெருமான் கூப்பிட்ட உடனே அது வந்து திரும்பி போற மாதிரி அந்த கோயில்ல வந்து சிவ நந்தி தேவர் வந்து கோபுர வாசலை பார்த்து இருக்கிற மாதிரி அந்த கோயில்ன்றது அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாடல் பாடியிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து சுந்தரர், வள்ளலார் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாடல் பாடியிருக்காங்க. அந்த பாடல்கள்ல வந்து அந்த ஸ்தல வரலாறும் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ சுந்தரர் பாடிய பாடல் ஒன்று இருக்கு. சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையாய் கட்டிட எல்லையில் இன்பம் அவன் வெளிப்பட்டு அருளிய இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் வந்து தன்னுடைய பாடல்ல வந்து பாடியிருக்கார். இது எல்லாமே வந்து பொதுவா வந்து பார்க்கிற ஒரு விஷயம். ஆனா யோக பாதையில நாம பயணிக்கும் போது இதை வந்து நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும். இப்போ ஒவ்வொரு மனுஷனா பிறந்த எல்லாருக்குள்ளுமே வந்து துர்குணங்கள் வந்து எப்பவுமே இருக்கதான் செய்யுது. துர்குணங்கள் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா பேராசை, காமம், குரோதம், நயவஞ்சகம், இது எல்லாமே வந்து நமக்குள்ள இருக்கிற துர்குணங்கள். இப்போ நீங்க ஒரு இறைவனை வழிபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ வந்து நம்மளுக்கு மாயை அப்படின்ற திரையா இருக்கிறது வந்து இந்த துர்குணங்கள் தான் இருக்கு. இது வந்து இறைவனுக்கும் நமக்கும் ஒரு திரையா வந்து மறைச்சிட்டு இருக்கு. அதனாலதான் நம்மளுக்கு வந்து இறைவன் யாருன்றதே நம்மளுக்கு வந்து தெரியாம இருக்கு. அப்போ நாம என்ன பண்ணணும்னா இந்த யோக பயிற்சியின் மூலியமாக நாம என்ன பண்றோம், இந்த நந்தி தேவர்ன்றதை நம்ம வழிபடுறோம். இந்த நந்தி தேவர் எதுனா நம்மளுடைய மூச்சு காற்று. இதுதான் வந்து நம்மளுடைய நந்தி தேவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். பொதுவாக நீங்க நிறைய புராணங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப சிவபெருமானை நீங்க பார்க்கணும்னா முதல்ல வந்து நந்தி தேவர் கிட்ட இருந்து நீங்க அனுமதி பெற்றால் மட்டும்தான் வந்து சிவபெருமானை வந்து நீங்க பார்க்க முடியும். நம்ம உடல்ல இருக்கிற இறைவனை நாம முதல்ல பார்க்கணும்னா முதல்ல நாம நந்தி தேவர்கிட்ட அனுமதி வாங்கணும். அப்போ நந்தி தேவரா நம்மளுக்கு இருக்கிறது யாருன்னா நம்மளுடைய மூச்சு காற்று. ஏன்னா இந்த மூச்சு காற்று தான் வந்து நம்மளுக்கு பாவ புண்ணியங்கள் கர்ம வினைகள் எல்லாத்தையுமே சேர்க்கறதுக்கும் இல்லை அதுல இருந்து விடுபடுறதுக்கும் ஒரு காரணியா அமையிறது.
இப்போ நீங்க மூச்சு வந்து வெளியே விட்டு நீங்க போறதுனால தான் வந்து நம் மனம் வந்து பலவிதமான ஒரு பாவங்களை செய்யறதுக்கு இருக்கு. அதுக்கு உண்டான காமம், குரோதம், இதுக்கு எல்லாத்துக்குமே வழிவகுக்கிறது வந்து நம்மளுடைய மூச்சு வந்து வெளியே போறதுனால தான். இப்போ இதே மூச்சை நீங்க வந்து உள்முகமா நீங்க திருப்புறீங்கன்னா அப்போ அதற்குண்டான வழி நம்மளுக்கு பிறக்கும். இந்த காமம், குரோதம் இது எல்லாம் வெல்றதுக்கு நாம வந்து நம்ம மூச்சு காத்த உள்முகமாக பார்க்கணும். அதுதான் வந்து நந்தி தேவராக மாறும். அதுதான் அங்க நந்தியா வந்து உருவகப்படுத்துறது. இப்படி உள்முகமா நீங்க மூச்சை திருப்புறது தான் வந்து நாம சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம். எப்போ நீங்க வந்து உங்க மூச்சு காற்றை உள்முகமா திருப்புறீங்களோ அப்போ வந்து வெளியில அலையிற உங்க மனசானது உள்ளுக்குள்ள ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கும். அப்படி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் நம்மளுக்கு வந்து புரிய வரும், நம்ம யாரு, நமக்குள்ள உறைந்திருக்கிற அந்த இறைவன் யாரு அப்படின்றது தெரிய வரும். இதுக்கு பாலமா இருக்கிறது தான் வந்து நம்மளுடைய மூச்சு. இதை ரெப்ரசன்ட் பண்றது தான் வந்து நந்தி தேவர். இப்போ அந்த கோயிலோட ஈஸ்வரர், அந்த சிவலிங்கத்துக்கு வந்து என்ன பேருன்னா மாசிலாமணி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. அப்போ அங்க என்ன சொல்ல வராங்கன்னா, யார் ஒருவர் இந்த துர்குணங்களான காமம், குரோதம், நயவஞ்சகம் இது எல்லாத்தையும் வென்று அந்த ஆலயத்துக்குள்ள வராங்களோ அவங்க எல்லாமே இறைவன் தான் அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்றதுக்காக தான் நந்தி வந்து கோபுரத்தை பார்த்தா மாதிரி இருக்கு. இப்ப இறைவன் இந்த சைடு இருக்காங்க, கோபுர வாசல் அந்த சைடு இருக்கு. அது எதிர் திசையில உங்களுக்கு கோபுர வாசல் இருக்கு. அப்போ அந்த கோபுர வாசலுக்குள்ள யாரு நுழைஞ்சாலுமே, மாசில்லாம எந்த ஒரு மனித பிறவி நுழைந்தாலும் அவர்கள் இறைவனாகவே பார்க்கப்படுவார் அப்படின்ற ரெப்ரசன்ட் பண்றதுக்காக தான் அந்த நந்தி வந்து கோபுரத்தை பார்த்த மாதிரி இருக்கு. இதுதான் வந்து உண்மையான அர்த்தம். ஒரு மனிதனாக பிறப்பவன் யாராக இருந்தாலும் அவனுடைய பிறவி பயன் வந்து இறைவனை உணர்ந்துதல் அப்படின்ற இறைவனை உணர்வது அதுதான் வந்து உச்சபட்ச பயனாக இருக்கும், அந்த பிறவி பயனாக இருக்கும். அதை அறியறோம் அப்படின்னா நாம நாம யாருன்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்முடைய மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்படி தூய்மையாக இருக்கும் யார் ஒருவர் யாராக இருந்தாலுமே அந்த கோயிலுக்குள் வந்தவர்கள் அனைவருமே இறைவன் அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்றதுக்காக அவங்க அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ இதே மாதிரி வந்து ஒரு மூணு நாலு கோயில்ல வந்து இந்த நந்தி தேவர் வந்து கோபுர வாசலை பார்த்த மாதிரி இருப்பாங்க. அதுதான் அதோடைய அர்த்தங்கள்.
உங்களுக்கு இந்த பதில் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எவ்வளவு சீக்கிரமாக வீடியோ பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் உங்களுக்கு பதில் அளிக்கிறோம். மற்றவங்க யாராக இருந்தாலும் உங்களோட கேள்விகள் என்ன இருக்குது, ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன கேள்விக்கு உங்களுக்குள்ளே இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, ஆத்ம வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.